வணக்கம். மருத்துவர் ராமதாஸ் தன்னுடைய கட்சியை எவ்வளோ கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு வளர்த்தாருன்றது அவருக்கு தான் தெரியும். அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸுக்கும் தெரியாது, அவருடைய மருமகள் அன்புமணி சௌமியாவுக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு அவர் கஷ்டப்பட்டவர். எந்த அளவுக்கு அவர் இந்த கட்சியை வளர்த்தாருன்றது ஓரளவுக்கு எனக்கு தெரியும். நான் நான் வந்து எண்பத்தி அஞ்சுலேயே நான் வந்து இந்த செங்கல்பட்டு மாவட்டம் காயராம்பேடு வில்லேஜில் மகா இண்டஸ்ட்ரியல் பாலிமர் அப்படின்னு ஒரு கம்பெனி இருந்துச்சு. அந்த கம்பெனியில் சேஃப்டி ஷூ சப்ளை பண்ண போவேன். அப்போ நான் வந்து safety shoe, apron, safety gloves எல்லாம் மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருந்தேன். அப்புறம் சப்ளை பண்ண போவேன். அப்போ உச்ச வெயிலில் போவேன். அந்த காயராம்பேடு வில்லேஜில் ஒரே ஒரு கொடி தான் பறக்கும், மஞ்சள் கொடி. அதில் ஒரு சொம்பு வச்சு ரெட் கலரில் இருக்கும். வேறு எந்த கட்சி கொடியும் பார்க்க முடியாது, அந்த வன்னியர் சங்க கொடி தான் பார்க்க முடியும். அப்போ என்னுடைய நண்பர்கிட்ட சொல்லுவேன், இந்த பார் பிரபா, இன்னைக்கு இப்படி பறக்கிற இந்த கொடி நாளைக்கு இந்த ஜனநாயகத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தையை மாற்றி அமைக்கக்கூடிய வலிமையான ஒரு இயக்கமாக வரப்போது பாருன்னு சொன்னேன். உண்மையிலேயே அது அப்புறம் வந்துச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் நான் வந்து பத்திரிகையில் வேலை பார்த்தேன். அதன் பிறகு என்னுடைய நண்பர் வீர ஆறுமுகம் போலீஸ் இதில் ஒர்க் பண்ணார். அவர் வந்து ஐயாவை பார்த்து ஒரு தொடர் எழுதினார், நானும் நக்சலைட்டு தான் அப்படின்னு தொடர் எழுதினார், எழுத வச்சார். சில நேரங்களில் அவர் வர முடியாத போது நான் போவேன், போய் ஐயாவை போய் பார்ப்பேன் திண்டிவனத்தில். அப்போ ஒரு கிளினிக்கில் ஒரு இந்த அளவுக்கு டைட்டாக ஒரு ஒயிட் ஷர்ட் ஒரு ஒயிட் பேண்ட் போட்டிருப்பாங்க ஐயா. அப்போ எல்லாரும் பேட்டி கொடுத்துட்டு நான் வருவேன். ரொம்ப எளிமை, ரொம்ப சிம்பிள். அதே மாதிரி அவருக்கு இன்னொரு குணம் என்ன அப்படின்னா, ரெண்டு ரூபா மூணு ரூபா தான் வாங்குவார் ஃபீஸே. அவ்வளோ ஒரு ஒரு சமுதாய பார்வை உள்ளவர். ஒரு நாள் அப்படி தான் வந்து இவர்கிட்ட வைத்தியம் பார்த்த ஒரு கிராமத்து மக்கள் வந்து பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருக்காங்க. இவர் ஒம்பது ஒம்பதரைக்கெல்லாம் கிளினிக் முடிச்சுட்டு போகிறாரு. அப்போ கூட்டம் இருக்குது, பேஷண்ட்லாம் அங்கே இருக்காங்க. என்னன்னு கேட்குறேன், என்னங்க? இல்லை பஸ்ஸுக்கு காசு இல்லை, எல்லோரும் உட்காந்துருக்குறோம் அப்படின்னு இருக்காங்க. உடனே இது என்கிட்ட சொல்லக்கூடாதா, இந்தாங்க அவங்க வாங்கின ஃபீஸு, அதுக்கு ஒரு மேலே காசை போட்டு அவங்ககிட்ட கொடுத்துட்டு போவார். போய் பஸ்ஸுக்கு போய் முதல்ல ஊருக்கு போய் சேருங்க அப்படின்னு. அந்த மாதிரி பரோபகாரி, அந்த அளவுக்கு தன்னை வருத்தி கொண்டு வளர்ந்தவர் டாக்டர் ராமதாஸ். அது எனக்கு தெரியும், நேரடியாக பார்த்தவன். அதுவும் இல்லாமல் அவர் கூட பல ஆண்டுகள் நான் ட்ராவல் பண்ணவன். அவர் மூலமாக தான் நான் மக்கள் தொலைக்காட்சியில் மிகப்பெரிய வாய்ப்பு அவர் தான் கொடுத்தாரு. நான் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தேன். இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து தலகணத்தில் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நான் செய்த ப்ரோக்ராம், நான் செய்த நிகழ்ச்சி இது வரைக்கும் யாராலையும் பண்ண முடியல. அந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். அவர் இருந்த வரைக்கும் மக்கள் தொலைக்காட்சியில் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. நல்ல வருமானம், நல்ல அற்புதமான பேரோட விளங்குச்சு மக்கள் தொலைக்காட்சி. உலகம் முழுக்க பரவலாக பேசப்பட்ட ஒரே தொலைக்காட்சி மக்கள் தொலைக்காட்சி. பாலிடிக்ஸ் பண்ணி வெளியே அனுப்பிச்சிட்டாங்க ஐயாவை. அதுக்கப்புறம் மருமக கையில் எடுத்தாங்க. நாசமாக போச்சு மக்கள் தொலைக்காட்சி. அப்போவே அவர் வந்து எல்லா ஊழியருக்கும் ஒவ்வொரு பிளாட்டு கொடுக்குறேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் முன்னால் இருந்த பெரிய அந்த சீஃபு ஹெட்டு இவங்க எல்லாரும் ஐயாவை காலில் கையில் வந்து நிலத்தை வாங்கிட்டு போயிட்டானுங்க. எல்லா ஊழியருக்கும் தரேன் அப்படின்னு சொன்ன நேரத்தில் அவர்கிட்ட இருந்து தொலைக்காட்சி பிடுங்கப்பட்டது. பெரிய பாலிடிக்ஸு கட்சியிலையும். இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அன்புமணி ராமதாஸ் என்னைக்கு அவர் இந்த பாமகவுக்கு தெரியும். அவருடைய மகனாக இருக்கட்டும், அது வேற விஷயம். ஐயாவுடைய மகன் அது அது வேற விஷயம். ஆனால் என் என்னைக்காவது அவர் ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி உழைச்சிருக்காரா? இல்லை. ஒரு எம்பிபிஎஸ் படிச்சுட்டு வந்தார், வந்துட்டு யாருக்காவது கிளினிக் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்பாரா? கிடையாது. அப்படியே மெத்தனமாக வந்துட்டார். அப்படி வளர்த்தார் அவங்க அப்பா அவரை. ஆனால் டாக்டர் ராமதாஸ் ஐயா அப்படி வளரல. மான்ஃபோர்ட்டில் படித்தார் நம்ம அன்புமணி ராமதாஸ் டென்த்து வரைக்கும். ப்ளஸ் டூ வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தார். படிச்சுட்டு நம்பர் ஒன்னாக வந்து எம்பிபிஎஸ் சீட் வாங்கி நம்ம எம்எம்சியில் படித்தவர் அவர். ஐயா அப்படி கிடையாது, உழைப்பாளி அவர். உழைத்து உழைத்து இந்த சமூகத்திற்காக பாடுபட்டு ஒரு கட்சியை உருவாக்கினவர், ரத்தத்தை சிந்தி. அவருக்கு கோபம் வரதானே செய்யும். ஆனால் அவர் அவருடைய பொண்ணு மேலே கொஞ்சம் பாசம் உள்ளவர். அவங்க பொண்ணை தான் மக்கள் தொலைக்காட்சியில் நிர்வாகியாக பொண்ணு, எம்டியாக பொண்ணு ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருந்தார். அது நிராகரித்து போச்சு வயசாக வயசாக. ஆனால் அவருக்கு இருக்கிற அறிவு தன்மை இருக்குது பாருங்கள். என்ன, நான் பேசும்போதெல்லாம் பலவிதமான ஆங்கில புத்தகத்தை பற்றி பேசுவார், ஆங்கில நாவலை பற்றி பேசுவாங்க. இதெல்லாம் உங்களால் பண்ண முடியுமா, இதெல்லாம் செய்ய முடியுமா, அட்வான்ஸாக இருப்பாங்க எப்போவுமே. ஒரு சின்ன ஒரு பதினெட்டு இருபது வயசுக்கு பையனுக்கு இருக்கிற அந்த நாலேஜ் அப்படி இருக்கும் அவருக்கு. வயசானவர்லாம் சொல்ல முடியாது, எல்லா சப்ஜெக்டும் பேசுவார். இதை நீங்கள் பண்ண முடியுமா, இந்த மாதிரி நிகழ்ச்சி பண்ண முடியுமா அப்படிம்பார். அந்த அளவுக்கு பேசக்கூடிய திறமை உள்ளவர், அவ்வளோ ஒரு அறிவாற்றல் உள்ளவர். அடுத்தவங்களை வந்து அவ்வளோ ப பண்பாக யாரையும் வந்தவங்க கிட்ட எதுவும் கொடுக்காம அனுப்ப மாட்டார். எனக்கு தெரிஞ்சுங்க, மற்றபடி எப்படியோ தெரியாது. என்னுடைய பர்சனலாக அவர் வந்து மிகப்பெரிய சிறந்த மனிதர். இன்னைக்கு வந்து மேடையிலேயே வந்து அவர் அவ்வளோ ஆக்ரோஷமாக பேசுகிறார் அப்படின்னா அவருடைய அவ்வளோ குமுறல் வெடித்து சிதறாரு. தன்னுடைய மகனுக்கு எதிராகவே பேசுகிறார் அப்படின்னா அங்கே ஜனநாயகம் இல்லை, அங்கே நியாயம் இல்லை அப்படின்னு தானே அவர் வெடித்து குமுறாரு. அதானே அர்த்தம். பொது மேடையிலே பேசுகிறாருன்னா அப்போ என்ன அர்த்தம்? அங்கே வந்து நீதி இல்லை, நியாயம் இல்லை, அதனால அவர் வெடிச்சு கும்பிட்றாரு. தன்னுடைய பேரனை சொல்றாரு, முகுந்தனை சொல்றாரு. வாரிசு அரசியல்னு சொல்றாங்க சார் எல்லாரும். வாரிசு அரசியல் இல்லைன்னா ஒரு கட்சி நடத்த முடியாதுங்க. எடுத்துங்க திமுகவை எடுத்துங்க, இன்னைக்கு எது இது வரைக்கும் உடையலை அப்படின்னா வாரிசு அரசியல் தான். என்னடா இருந்தாலும் வாரிசு அரசியல் சப்போர்ட் பண்ணி பேசுறானுங்களே, இதுதான் நிதர்சனம், இதுதான் உண்மை. இது யாருக்காக நான் வரிஞ்சு கட்டிக்கணும், யாருக்காகவும் அடிமையாகவும் நான் பேசலை. எந்த அதிகாரிக்கும் நான் அடிமை கிடையாது, எந்த அரசியல் தலைவனுக்கும் அடிமை கிடையாது, யார் தவறு செய்தாலும் நான் சுட்டி காட்டக்கூடிய இடத்துல இருக்கிறவன் நான். அதனால் வந்து யாருக்கும் நான் வந்து ஒருதலை பட்சமாக போக மாட்டேன். இருக்கிறத நடுநிலைமையாக நான் பேசுவேன். இன்றைக்கி கலைஞர் போன பிறகு ஸ்டாலின் வந்திருக்காரு அப்படின்னா குடும்ப அரசியலாளர் தான். ஸ்டாலின் வரலன்னா துரைமுருகன் சிஎம் வந்தால் உருப்படுவான்? கட்சி உடஞ்சி எல்லாம் செதறி ஓடி போயிடுவாங்க, ஒருத்தனும் இருக்க மாட்டாங்க. ஏவா வேலு சிஎம் இருந்தால் திமுக விளங்குமா? இதுதான் இதுதான் உண்மை. ஆனால் அண்ணா திமுக அந்த அம்மாவுக்கு வாரிசு இல்லைன்றனால சின்ன பின்னாமா போய் கிடக்குது. பாமக எடுத்துக்கங்க, ஏன் கட்டுக்கோப்பாக இருக்கு? இதனால தான். வேற யாராவது தலைவராகவோ பொருளாளராகவோ அதோ இருந்தால், கோகாமணி இருந்தார், சிறப்பாக வேலை பண்ணார், ராமதாஸ் ஐயா பேச்சை கேட்டுன்னு இருந்தார், நல்லபடியாக இருந்துச்சு. தலைவர் பொறுப்பு இவருக்கு வந்துச்சு, அன்புமணி ராமதாஸுக்கு. அவ்வளோதான், ஓடிய ஆரம்பிச்சிருச்சு. ஏங்க, எப்பவுமே ஒருத்தர்கிட்ட அன்பாக பேசணுங்க. அந்த அன்புன்ற அன்புமணியும் பேர் அவங்க அப்பா வச்சார். அவங்க அப்பாவுடைய தாட் அந்த மாதிரி. ஆனால் இவர்கிட்ட அந்த அன்பு கிடையாது யாருக்கிட்டையுமே. நான் மக்கள் தொலைக்காட்சி வேலை பார்த்தல இருந்து அன்புமணி ராமதாஸ்கிட்ட நான் பேசுனதே கிடையாது. ஆனால் அவருடைய நிகழ்ச்சிகள்லாம் நான் வந்து லைவ் ப்ரோக்ராமுக்கெலாம் போவேன். ஆனால் ஐயா ப்ரோக்ராமாக போகும்போது ஐயா என்னை கூப்பிட்டு பேசுவாங்க, ரெண்டு பேரும் பேசிட்டு வருவோம். எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, அவர் வந்து ஒரு தலை சிறந்த தலைவர், ஒரு நல்ல மனிதன். ஒன்றும் இல்லை, ரா அன்புமணி ராமதாஸ் கிட்ட போய் ஒரு ரிப்போர்ட்டர் கேட்குறார், மக்கள் டிவி ரிப்போர்ட்டர், பிள்ளைக்கு காலேஜ் படிக்கணுங்க, கொஞ்சம் ஏதாவது ஃபீஸ் இருந்தால் கொடுங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு. இவர் சொல்கிறார், ரொம்ப கஷ்டம், சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கிறேன், பார்க்கலாம் அடுத்த வருஷம். அப்போ இந்த வருஷம் இந்த பிள்ளைய எப்படி சேர்க்கறது? அவர் எங்கே எங்கேயோ சேர்த்துட்டாருன்னு வச்சுங்க. அந்த மாதிரி இதே நீங்கள் ஐயா கிட்ட போய் கேளுங்க, அவர் உதவிவார் உதவுவார். ஸோ இந்த மாதிரி தொலைக்காட்சியிலையும் அது இல்லை. இப்போ இப்போ சாமி அன்புமணி நம்ம மக்கள் தொலைக்காட்சியை எடுத்ததுனால எல்லாமே வீழ்ச்சி அடைஞ்சு போச்சு. ஒன்று. அதுக்கு அடுத்து இந்த அம்மா கட்சி தலைமை பதவியே எனக்கு வேணும்னு கேட்டுனுக்குறாங்க. அது யாருக்காவது தெரியுமா? சொல்லுங்க. இவ்வளோ பிரச்சனைகள் அங்கே வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுதான் தன்னுடைய பேரனை இளைஞர் அணி தலைவராக போட சொல்றார் ஐயா. தப்பு கிடையாது. அதுக்கு இவர் எதிர்க்கிறார். ஏன் எதிர்க்கிறீங்க? வேற யாராவது இருந்தா பாமகவை வழிநடத்தி செலுத்த முடியுமா? சொல்லுங்க. ஆரம்பத்தில் இருந்தே ஐயாவை புறக்கணித்து கொண்டே இருந்தார்கள் இவர்கள். ஆனால் ஐயா மட்டும் இல்லை அப்படின்னா இந்த பாமக, அவர் சொன்னார், நான் உருவாக்குனது இந்த பாமக உண்மை, ஆயிரம் சதவீதம் உண்மை. அவர் கஷ்டப்பட்டு முன்னின்று வரலன்னா அந்த பாமக இருக்காது. ஓடி போட்டார்ல, அவங்க கூட இருந்தவங்களாம் ஓடி போட்டாங்க. பேராசிரியர் தீரனா இருந்தார், என்ன பண்ண முடிஞ்சுது? நின்று கா காட்டி இன்னும் இந்த இந்த தமிழகத்தில் பாமக ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்கு. அந்த அளவுக்கு வளர்த்தவர் பாமகவை ஐயா அவர்கள். இப்போ அவர்கிட்ட போய் நம்ம இது பண்ண முடியுமா? பெத்த மகனாகவே இருந்தாலும் அவர் வந்து பொது உடைமைவாதி.
புரியுதுங்களா? எல்லாருக்கும் எல்லாமே இருக்கணுன்றதுக்காக தான் தன்னுடைய மகனையும் எழுத்து பேசுகிறாரு. புரியுதுங்களா? இவர் வந்து அன்புமணி ராமதாஸ் எவ்வளோ மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்கேன். அவர் வரும்போதே வந்து கடு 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 கடுன்னு ஒரு அந்த முகத்தில் சிரிப்பே பார்க்க முடியாது. இவர் சாதாரண வரும்போதே எஸ்கார்டு மாதிரி பத்து இருபது பேர் சைடில் வருவாங்க, தள்ளுங்க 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 தள்ளுங்கன்னு. இப்போவே அப்படின்னா ஆட்சிக்கு வந்தால் எப்படி இருப்பார் அவர்? ஆனால் இந்த மாதிரி பந்தா படடப்பாலாம் ஐயா கிட்ட கிடையாது. It's a very simple man, நல்ல மனுஷன். ஏன்னா ஏழை எளியவர்களோட பழகினவர், ஏழை குடும்பத்திலிருந்து வந்தவர் அவர். அதனால் அந்த இது தெரியும். ஆனால் அன்புமணி ராமதாஸ் பிறக்கும் போதே கோட்டீஸ்வரனாக பிறந்தார். அதனால் அவருக்கு அந்த ஏழ்மையை பற்றி தெரியல, கீழ்த்தர மக்களை பற்றி தெரியல, எதுவுமே தெரியல. அவர் தன்னுடைய தலையை மேலேயே பார்த்துட்டு இருக்கார். கீழே குனிஞ்சு பார்க்கணும், குனிஞ்சு பார்த்தா தான் என்ன நடக்குதுன்னு தெரியும். ஆனால் ஐயாவுக்கு தெரியாது. ஆக இன்னைக்கு இந்த மேடையிலே இந்த பாமக உடைந்து சிதறுவது போல் காட்சி அளிக்கிறது. ஆனாலும் ஐயாவை மீறி இந்த கட்சி யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் மகனாகவே இருக்கட்டும், மருமகளாகவே இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஐயா சொல்கிறது தான். அவரை மீறி யாரும் தொண்டர்கள்லாம் வெளியே போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வளர்த்தவர் ஐயா. அதனால் நீங்கள் வந்து புத்திலாம் சொல்கிறதுக்கு நான் இல்லை, ஐயாவுக்கெல்லாம் நான் புத்தி சொல்ல முடியாது. Is a very good intelligent person. நான் அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா என்னடா இப்படி இவன் வந்து ராமதாஸுக்கு இப்படி பேசுகிறேன்னு நான் பழகின வரைக்கும் வரைக்கும் நான் அவரிடத்துல என்னுடைய அணுகுமுறையிலேருந்து அவரை வந்து நான் வந்து அவ்வளோ மதிப்பு வச்சிருக்கிறவன். அதே மாதிரி அவரும் என் மேலே அவ்வளோ மதிப்பு வச்சிருக்கிறவர். இடையில பிரச்சனைனால அவர்கிட்ட என்னால் பேச முடியல, அவ்வளோதான வரைய. ரொம்ப டீசெண்டான மனுஷன். அதனால் பாமக வந்து ஐயாவுக்கு பின்னால் தான் போகணும். போனால் தான் உங்களுக்கெல்லாம் அங்கீகாரம் கிடைக்கும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.